பேரழகி ஷஹஜாத் கதை சொல்ல ஆரம்பிச்சா. ஒரு நாட்டை பேரரசர் ஒருத்தர் ஆண்டு வந்தாரு. அவருக்கு இப்ராஹிம்னு ஒரு மந்திரி இருந்தாரு. அந்த மந்திரிக்கு பேரழகு வாய்ந்த மகள் ஒருத்தி இருந்தா. அவளுக்கு ஹமாம்னு பெயர் வச்சாங்க. அவளுடைய அழகுல சொக்குன பேரரசர் அடிக்கடி அவளை சந்திச்சு பேசுறது வழக்கம். அந்த பேரரசர் ஆண்டுக்கு ஒரு முறை நகர மக்கள் அனைவரையும் கூட்டி விளையாட்டு விழா நடத்துவாரு. இப்படி விளையாட்டு விழா தொடங்கியதும் ஒரு நாள் பந்தாட்ட விழா தொடங்குச்சு. அந்த பந்தாட்ட போட்டியில ஒரு அழகிய வாலிபன் வேகத்தோட சிறுத்தை மாதிரி சீறி பந்தை அடிச்சிட்டு இருந்தான். கம்பீரமான தோற்றமுடைய அவனையும் அவன் பந்தாடுற திறனையும் அரண்மனை மேல் மாடத்திலிருந்து திரைச்சீலைக்கு பின்புறமா நின்னவாறு ஹமாம் கவனிச்சிட்டு இருந்தா. அவனை பார்த்து அவ சொக்கி போனா. பக்கத்துல இருந்த அடிமை பெண்ணை அழைச்சு அவனை பத்தி விசாரிச்சா. அந்த அடிமை பெண் மூலமா அவனுடைய பெயர் யூசித்ங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா. பந்தாட்டம் முடிஞ்சு எல்லோரும் கலைஞ்சு போனாங்க. தன்னுடைய மாளிகைக்கு போன மந்திரி குமாரிக்கு உணவு பிடிக்கல, உறக்கமும் வரல. அவன் மேல தன்னுடைய காதலை எல்லாம் கொட்டி ஒரு காதல் பாட்டு எழுதுனா. மறுநாள் விடிஞ்சதும் தன்னுடைய தோழியை அழைச்சு தன்னுடைய தீராத காதலை சொல்லி உதவுமாறு வேண்டுனா. அந்த அடிமை பெண்ணும் அவ எழுதின கவிதையை கொண்டு போய் யாருக்கும் தெரியாம யூசித் கிட்ட சேர்த்தா. பந்தாடுறப்ப மேல் மாடத்துடைய திரைமறைவிலிருந்து தன்னை பார்த்துட்டு இருந்த மந்திரி குமாரி ஹமாம யூசித்தாலும் மறக்க முடியல. ஹமாம் எழுதின காதல் கவிதையை படிச்ச யூசித் தானும் விரகத்தீயில வெந்து கொண்டிருப்பதா பொருள்படும்படி ஒரு பதில் கவிதை எழுதி அந்த அடிமை பெண்கிட்டவே கொடுத்து அனுப்புனான். அந்த கடிதத்தை பெற்ற ஹமாமுடைய உள்ளம் ஆனந்த பெருக்கால துள்ளி குதிச்சுது. மறுபடியும் ஒரு காதல் கடிதம் எழுதி அந்த அடிமை பெண் மூலமே யூசித்துக்கு அனுப்புனா. அந்த கடிதத்தோட அந்த அடிமை பெண் செல்லும் போதுதான் ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. அந்த நேரமா பார்த்து அடிமை பெண்களை கண்காணிக்கிற அதிகாரி எதிரில் வந்துட்டா. வேகமா வந்த அந்த அடிமை பெண் கிட்ட இந்த நேரத்துல எங்க போறேன்னு அதட்டுனான். பயத்தால நா குளற அந்த அடிமை பெண் உளர ஆரம்பிச்சா. அப்ப அவளுடைய மடியில வச்சிருந்த மந்திரி குமாரி ஹமாம் யூசித்துக்கு எழுதின காதல் கடிதம் தவறி போய் கீழே விழுந்துருச்சு. அதை பார்த்த அதிகாரி அந்த கடிதத்தை எடுத்து திருப்பி பார்த்தா. மந்திரி குமாரின்னு ஒரு காதல் கடிதமா இருக்கவே பயந்து போய் மந்திரியாரிடமே கொண்டு போய் கொடுத்துட்டா. கடிதத்தை படிச்சு பார்த்த இப்ராஹிமுக்கு கைகால்கள் எல்லாம் பதை பதைச்சுது, உள்ளம் கொதிச்சுது. தன்னுடைய கணவன் விக்கித்து பிரம்மை பிடித்தவர் போல கையில ஒரு கடிதத்தை வச்சுட்டு இருக்கிற நிலைய இப்ராஹிமுடைய மனைவி பார்த்தா. பிரியமா தன்னுடைய கணவன் கிட்ட போய் அப்படி என்ன பயங்கர விஷயம் இந்த கடிதத்துல இருக்குன்னு அவ கேட்டா. மந்திரி தன்னுடைய மனைவியை பார்த்து, நம்ம படுமோசம் போயிட்டோம். நம்முடைய மகள் ஹமாம் வேறொருவனுக்கு எழுதின காதல் கடிதம் இது. இந்த செய்தி மட்டும் மன்னருக்கு தெரிஞ்சா ஹமாம் மேல ஆசை வச்சிருக்கிற மன்னர் நம்ம எல்லாம் நிச்சயமா சிரசேதம் செய்து விடுவார்னு சோகமா சொன்னான். மந்திரியோட மனைவி இதை கேட்டுட்டு, அன்பரே கவலைப்படாதீங்க, அதுக்கு நான் ஒரு உபாயம் சொல்லுறேன். நமக்கு சொந்தமா ஒரு தீவு இருக்கு இல்லையா? அந்த தீவில் இருக்கிற மலை உச்சியில ஒரு கோட்டையை கட்டுவோம். அந்த கோட்டையில நம்முடைய மகளை வச்சு தக்க பாதுகாப்போட காத்து வருவோம். அந்நியர் யாரும் அந்த கோட்டையை அணுக முடியாதபடி காவல் வைப்போம்னு சொன்னான்.
மந்திரி இப்ராஹிமும் உடனே ஒப்புக்கொண்டாரு. 2 மாதங்கள்ல அந்த தீவுடைய மலை உச்சியில ஒரு கோட்டை நிர்மாணிக்கப்பட்டுச்சு. ஒரு நாள் அந்த மாளிகைக்கு வேண்டிய பொருள்களும் வேலைக்காரர்களும் கப்பல் மூலமா அனுப்பப்பட்டாங்க. மறுநாள் மற்றொரு கப்பல்ல தன்னுடைய குமாரி ஹமாமையும் அனுப்பி வச்சாரு மந்திரி. தீவோட மலைக்கோட்டையை அடைஞ்சதும் ஏற்கனவே பொருள்களும் வேலைக்காரர்களும் போன கப்பலையும் இன்று மந்திரி குமாரி வந்த இரண்டாவது கப்பலையும் வெடி வைத்து தீர்த்து கடல்லையே மூழ்கடிக்க உத்தரவிட்டாரு மந்திரி. மந்திரியோட உத்தரவுப்படி கப்பல்களை மூழ்கடிச்சிட்டாங்க. ஏன்னா வேறு அயலார் யாரும் அந்த தீவை அணுகக்கூடாதுன்னு, தீவுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட வேலைக்காரர்களோ மந்திரி குமாரியோ தப்பி ஓடிவிடக்கூடாதுங்கிற எண்ணத்தால தான் கப்பல்கள் மூழ்கடிக்கப்பட்டுச்சு. தாம் சிறை வைக்கப்பட்டோங்கிறத ஹமாம் உணர்ந்துட்டா. தன் காதலி எங்கோ கண் காணா தூரத்துல யாருக்கும் தெரியாத இடத்துல சிறை வைக்கப்பட்டிருக்கிறாள்ங்கிறத யூசித்தும் தெரிஞ்சுக்கிட்டா. உள்ளம் வெதும்புனா. அவ மேல கொண்ட காதல் வெறியினால உறக்கம் இல்லாம தவிச்சான். எப்படியோ அவளை தேடி கண்டுபிடிச்சே ஆகணுங்கிற வெறியில ஒரு நாள் வீட்டை விட்டே கிளம்பிட்டான். தன்னுடைய அன்பு காதலியை தேடி வன வனாந்தரங்கள் எல்லாம் தேச தேசாந்தரங்கள் எல்லாம் கால்நடையாகவே சுற்றி திரிஞ்சா. கொடிய பாலைவனங்களை எல்லாம் தாண்டுனா. ஒரு நாள் உடல் நலிந்து உள்ளம் சோர்ந்த அவ ஒரு பாலைவனத்து சோலைக்கு பக்கத்துல போயிட்டு இருந்தா. அங்க ஒரு சின்ன குட்டையில நீர் இருப்பதை பார்த்து தாகத்துக்கு தண்ணீர் அருந்த அந்த குட்டைக்கு பக்கத்துல போனான். என்ன பயங்கரம்! குட்டைக்கு பக்கத்துல ஒரு பெரிய சிங்கம் நின்னுட்டு தன்னுடைய தீ கண்களால அவனையே வெறிச்சு நோக்குவதை பார்த்தான். தன்னுடைய காதலிக்காக உலகத்தை வெறுத்து வந்தவனுக்கு உயிர் மேல இருந்த பற்றும் நீங்கிருச்சு. ஏ சிங்கமே, என்னுடைய துயரக்கதையை கேளு. காதலியை இழந்து தவிக்கிற என்ன உயிரோடு விட்டு வைக்காதே. நான் உயிரோடு இருந்து என்ன பயன்னு உறக்க புலம்புனவாறே கண்களை மூடிட்டு சிங்கத்துக்கு பக்கத்திலேயே போயிட்டான். ஆனா அந்த சிங்கமும் அவனை கொல்லல. அவன் புலம்பியதை கேட்டு புரிந்து கொண்டதை போல தன்னுடைய 2 கண்களிலும் கண்ணீர் சொரிய தன் முன்னங்கால்கள்ல ஒன்னால அவனுடைய முதுக தடவி கொடுத்துச்சு. வியப்புல ஆழ்ந்த யூசித்த தன்னோடு வருமாறு சாடையால அழைச்சுது. அவனும் பயம் இல்லாம சிங்கத்தை பின்தொடர்ந்தான். அந்த சிங்கம் ஒரு பாதையை காட்டி அந்த பாதை வழியா போகுமாறு தலையை ஆட்டி குறிப்பால உணர்த்துச்சு. அந்த சிங்கம் காட்டின பாதையிலேயே நடந்து கொண்டிருந்த யூசித் கடற்கரையுடைய மணற்பரப்புல மல்லாந்தவாறே படுத்து உறங்கிட்டான். பொழுது சாயிற நேரத்துல விழித்திருந்தா. இரவு தங்குறதுக்கு ஏதாச்சும் இடம் கிடைக்குமான்னு சுற்றுமுற்றும் பார்த்தா பக்கத்துல ஒரு மலையும் அதுல ஒரு குகையும் கண்ணுக்கு புலப்பட்டுச்சு. அங்க போய் இரவை கழிக்கலான்னு நினைச்சு அந்த குகையை நோக்கி நடந்தா. கொஞ்ச நேரத்துல குகையை அடைஞ்ச யூசித் அங்க ஒரு பக்கீர் அமர்ந்திருப்பதை பார்த்தா. அந்த துறவியை வணங்கி நின்னான். கண் விழித்து பார்த்த துறவியார், மகனே, உனக்கு என்ன வேண்டும்னு கேட்டாரு. யூசித் தான் யாருங்கிறதையோ காதல்ல ஏற்பட்ட தோல்வியால காதலியை தேடி நாடு நகரங்கள் எல்லாம் சுற்றி அலைவதாகவும் சொன்னான். அவனுடைய எளிமையையும் தூய காதலையும் தெரிஞ்சுக்கிட்ட துறவி அவனுக்காக மனமிறங்கினாரு.
அன்பு மகனே, இந்த குகையில நான் பல்லாண்டு காலமா தவம் இயற்றிட்டு இருக்கேன். இதுவரைக்கும் எந்த மனிதரும் என்னை பார்க்க இங்க வந்ததில்லை. இன்னைக்கு தான் நான் முதன் முதலா ஒரு மனிதனையே இங்க பார்க்கிறேன். ஆனா சில வாரங்களுக்கு முன்னாடி 2 கப்பல்கள் இந்த கடல்ல கரையோரமாகவே போவதை பார்த்தேன். இந்த 20 வருடங்கள்ல இந்த கடல்ல நான் எந்த கப்பலையும் பார்த்ததே இல்லை. ஒருவேளை உன்னுடைய காதலி நீ சொல்ற மலைக்கோட்டைக்கு அந்த கப்பல்ல ஏறித்தான் போயிருக்க வேண்டும்னு நான் யூகிக்கிறேன்னு துறவி சொன்னாரு. மகனே, இரவு பொழுத இங்க அமைதியா களி. காலையில நான் உனக்கு ஒரு உபாயம் சொல்றேன்னு சொல்லிட்டு துறவி மறுபடியும் தவத்துல ஆழ்ந்துட்டாரு. இரவெல்லாம் தூக்கம் இல்லாம அழுதவாறு இரவை கழிச்சா யூசித். பொழுது விடிஞ்சதும் துறவி கண் விழிச்சாரு. குகைக்கு பக்கத்துல இருந்த ஒரு வகை கற்றாழையை காட்டி அதிலிருந்து நாருரிக்க சொன்னாரு. மலைக்கு பக்கத்துல இருந்த பள்ளத்தாக்குக்கு போய் சுரை குடுக்கைகளை சேகரிச்சு கொண்டு வர சொன்னாரு. அவன் கொண்டு வந்த கற்றாழை நாரை வச்சு கயிறு திரிச்சு அந்த கயித்தை கொண்டு பல சுரை குடுக்கைகளை ஒன்று சேர்த்து கட்ட செஞ்சாரு. அது ஒரு தெப்பமாச்சு. மறுநாள் பொழுது புலர்றதுக்கு முன்னாடி அதிகாலையில சுரை குடுக்கைகளாலான தெப்பத்தை தூக்கிட்டு தன்னோடு கடற்கரைக்கு வர சொன்னாரு துறவி. கடல்ல தெப்பத்தை போட செஞ்சு அவனை அதுல ஏறிக்கொள்ள சொன்னாரு. மகனே, தெப்பத்தோடு உன்னை அலைகளுக்கு அப்பால கடல்ல தள்ளி விடுற. இங்கிருந்து நீ தென் திசையை நோக்கி தெப்பத்தை தள்ளிட்டே போ. உன்னுடைய காதலி சிறைப்பட்டிருக்கிற மலைக்கோட்டை தீவை அடைவாய்ன்னு சொல்லி துறவி அவனை கடல்ல வழி அனுப்பி வச்சாரு. 2 நாட்களா கடல்ல தெப்பம் மிதந்து போயிட்டே இருந்துச்சு. மழையும் புயலும் அவனை நடுக்கடல்ல அலைக்கழிச்சுது. அதோடு போராடி தெப்பத்தையும் தன்னையும் அதிலிருந்து காப்பாத்திட்டா யூசித். 2 நாட்களா உணவில்லாததாலோ உடல் சோர்வாலோ தெப்பத்திலேயே யூசித் மயங்கி விழுந்துட்டான். காத்தோடு கடல்ல மிதந்து போன தெப்பம் மந்திரி குமாரி ஹமாம் சிறை வைக்கப்பட்டிருக்கிற தீவுடைய கரையோரத்துல ஒதுக்கப்பட்டுச்சு. மயக்கம் தெளிஞ்ச யூசித் அன்றெல்லாம் கரையிலேயே மயங்கி விழுந்து கிடந்தா. மறுநாள் தட்டு தடுமாறி மலை உச்சிக்கு பாறைகள் மேல தவழ்ந்தவாறு போயிட்டு இருந்தா. இப்ப மலை உச்சியில் இருந்த கோட்டையுடைய வாயில் படிக்கே வந்துட்டா யூசித். கோட்டை கதவு திறக்கப்படவே இல்லை. மேலும் 3 நாட்கள் அந்த வாயிற்படிக்கு பக்கத்திலேயே படுத்து கிடந்தா. 4வது நாள் காலையில கோட்டை கதவு பெருத்த சத்தத்தோட திறக்கப்பட்டுச்சு. கோட்டைக்குள்ள இருந்து ஒருத்த வெளியே வந்தான். வாயிற்படிக்கு பக்கத்திலேயே ஒருத்த மயங்கி விழுந்து கிடப்பதை பார்த்தான். விழுந்து கிடந்தவனை எழுப்பி கோட்டைக்குள்ள அழைச்சிட்டு போய் அவனை யாருன்னு எப்படி இங்க வந்தேன்னு விசாரிச்சான். யூசித் தன்னை ஒரு வணிகன்னும் தன்னுடைய வணிக நண்பர்களோட கப்பல்ல வரும்போது பெரும் புயல்ல சிக்கி கொண்டதாகவும், புயல்ல சிக்கிய கப்பல் கட்டுக்கடங்காம இந்த தீவுக்கு பக்கத்துல பாறையில மோதி பிளந்து கடல்ல மூழ்கி போனதாகவும், தன்னோடு வந்த அனைவரும் கடல்ல மூழ்கி உயிரிழந்ததாகவும், தான் மட்டும் உயிர் தப்பி கடல்ல நீந்தி இந்த தீவை அடைந்ததாகவும் சொன்னான். அது மட்டும் இல்லாம அவன் சாப்பிட்டே 5-6 நாள்கள் ஆகிவிட்டனன்னு சொன்னான். உடனே அவன் யூசித்துக்கு உண்ண உணவும் உடுக்க நல்ல உடைகளும் கொடுத்தான். உடுத்தி உண்டு முடிச்சதுக்கு அப்புறமா அறையிலேயே படுத்துட்டான் யூசித். களைப்பு நீங்கினதுக்கு அப்புறமா எழுந்து சிறைப்பட்டிருக்கிற தன்னுடைய காதலியக்கான அந்த புறத்துக்கு எந்த வழியா நுழையலான்னு கோட்டையை நோட்டமிட்டான் யூசித். கோட்டையோட தரையிலிருந்து ஒரு பெரிய வலுமிக்க மலர்கொடி வளர்ந்து கோட்டையின் உச்சி வரை படர்ந்திருப்பதை பார்த்தான்.
யாருக்கும் தெரியாத மாதிரி அந்த மலர்கொடியை இழுத்து பார்த்தா. அது பாறைகளை சுற்றி மிக வலுவோடு இருப்பதை பார்த்தா. சமயம் நேர்ந்ததும் அந்த மலர்கொடியை தாவி பிடிச்சு மெல்ல மெல்ல ஏறி மலைக்கோட்டையுடைய உச்சியை அடைஞ்சா. அங்கிருந்து படிக்கட்டுகள் வழியா உள்ள நுழைஞ்சிட்டா. ஒவ்வொரு அறையா தேடுனா எந்த அறையிலும் காதலியே காணல. இது இப்படி இருக்க சிறைப்பட்டிருந்த மந்திரி குமாரி ஹமாம் ஒரு நாள் அடிமை பெண்கள் அயர்ந்திருக்கிறப்ப தற்போது யூசி தேடி வந்த அதே மலர்கொடி மூலமா தரை இறங்கி கடற்கரையை நோக்கி ஓடிட்டா. கடலோரமா வந்திருந்த ஒரு செம்படவனுடைய படகுல ஏறி அடுத்த நாட்டை அடைஞ்சிட்டா. அவ தப்பி ஓடுன மறுநாள் தான் யூசித் அங்க போயிருக்கா. தன்னுடைய காதலியை காணாத யூசித் மனம் வெதும்பி மறுபடியும் அந்த கொடியை பற்றியவாறே தரையிறங்கினான். கோட்டை காவலன் அயர்ந்திருக்கிறப்ப கோட்டையை விட்டு கீழிறங்கி அந்த தீவிலேயே தங்கிட்டா. ஒரு பேரழகு வாய்ந்த இளம்பெண் செம்படவனோடு படகுல கரையிறங்கி வருவதை அந்த நாட்டு படை வீரர்கள் பார்த்து சந்தேகப்பட்டு மன்னர்கிட்ட அவங்கள கொண்டு போய் சேர்த்தாங்க. மந்திரி குமாரி ஹமாம் தன்னுடைய துயர காதல் கதையை மன்னர்கிட்ட மனமுருக சொன்னான். தனக்கு மகள் இல்லாத குறைய நீக்க அல்லாவே இவளை அனுப்பி இருக்கிறார்னு நினைச்ச மன்னர், மகளே, நீ என்னுடைய அரண்மனையிலேயே இருந்துக்கோ, உன்னுடைய காதலன் இந்த உலகத்துல எங்க இருந்தாலும் தேடி கொண்டு வந்து உன்கிட்ட ஒப்படைப்பேன்னு உறுதி சொன்னாரு. மறுநாள் அந்த பேரரசன் ஹமாமுடைய நாட்டுக்கு தன்னுடைய மந்திரிய பல பரிசு பொருள்களோட அனுப்பி வச்சாரு. யூசித்துங்கிறவனை அழைத்து வருமாறு கட்டளையிட்டு அந்த கட்டளையை நிறைவேற்றி தருமாறு ஒரு பட்டுச்சேலையில ஒரு கடிதம் எழுதி அனுப்பி வச்சாரு. மந்திரி குமாரி ஹமாமோட நாட்டுக்கு தூது வந்த மந்திரி நேரா அரசரை போய் பார்த்து பரிசு பொருள்களையும் கடிதத்தையும் கொடுத்தான். இரண்டு அரசர்களும் ஏற்கனவே நண்பர்கள். தூது வந்த மந்திரிய மன்னர் நல்லா உபசரிச்சாரு. அவர் தன்னுடைய மந்திரி இப்ராஹிமை அழைச்சு நகரத்துல வசிக்கிற யூசித்துங்கிறவனை உடனே அரண்மனைக்கு அழைத்து வருமாறு சொன்னாரு. தன் மகளின் காதலனே அந்த யூசித்துங்கிறத மந்திரி உணர்ந்தாரு. மந்திரி மன்னரை தலை தாழ்த்தி வணங்கி, பேரரசே, யூசித் என்னுடைய நண்பன் தான். அவன் ஊரை விட்டே போய் பல மாதங்கள் ஆகிடுச்சு. அவன் எங்க போனா என்ன ஆனான்ங்கிறதே யாருக்கும் தெரியாதுன்னு சொன்னாரு. தூது வந்திருந்த அயல் நாட்டு மந்திரியோ, மாமன்னரே, யூசித் என்பவன் இல்லாம நான் நாடு திரும்ப முடியாது. எப்படியாகிலும் அவனை தேடி கண்டுபிடிச்சு என்னோட அனுப்பித்தான் ஆகணும்னு வேண்டுகோள் விடுத்தான். அரசர் தன்னுடைய மந்திரியான இப்ராஹிம் அழைச்சு தூது வந்திருக்கிற மந்திரியோடு நீங்களும் போய் யூசித்தை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு தான் நாடு திரும்பணும்னு கண்டிப்பான உத்தரவு போட்டுட்டாரு. பயணத்துக்கான ஏற்பாடுகளையும் கவனிக்க சொன்னாரு. அரசருடைய உத்தரவை மீற முடியுமா என்ன? மறுநாள் இரண்டு மந்திரிகளுமா நாடு நகரம் எங்கிலும் யூசித்தை தேடத் தொடங்கினாங்க. வன வனாந்தரங்கள் எல்லாம் தேடினாங்க. கொடிய பாலைவனங்களில் எல்லாம் அலைஞ்சாங்க. எதிரில் பார்த்தவங்க கிட்ட எல்லாம் யூசித்துடைய அங்க அடையாளங்களை சொல்லி கண்டீரா கண்டீரான்னு கேட்டாங்க. இப்படியா தேடி ஒரு மலையடிவாரத்தை அடைஞ்சாங்க. அங்கு வீசுற காற்றுடைய ஒலி குழந்தைக்காக ஓங்கி அலற ஒரு தாயின் புலம்பல போல கேட்டுச்சு. இந்த அதிசயத்தை கேட்ட அவங்க பக்கத்துல இருந்தவங்களை அந்த விசித்திரம் பற்றி கேட்டாங்க. அவங்க அதுக்கு ஒரு கதை சொன்னாங்க.
பக்கத்துல இருக்கிற மலை மேல ஒரு காலத்துல ஒரு பெண் பூதம் வசிச்சு வந்துச்சு. அந்த பெண் பூதம் ஒரு சாதாரண மனிதனை காதலிச்சுது. அந்த மனிதன் மூலமா பெண் பூதம் பல குழந்தைகளை பெற்றெடுத்தது. மனிதனோடு சேர்ந்து குழந்தைகளை பெற்றுக்கொண்டது மற்ற பூதங்களுக்கு தெரிஞ்சா தன்னை கூட்டத்தோடு சேர்க்காதுன்னு நடுங்கின பூதம் ஒரு நாள் எங்கோ வெளியே போயிடுச்சு. இந்த ரகசிய காதல் அறிந்த மற்ற பூதங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து பெண் பூதம் பெற்ற குழந்தைகளை எல்லாம் கொன்னு கடல்ல வீசி எறிஞ்சிருச்சு. குழந்தைகளை பறி கொடுத்த பெண் பூதம் அங்கிருந்து புலம்ப ஆரம்பிச்சிருச்சு. காத்துல மிதந்து வந்த அந்த புலம்பலத்தான் நீங்க இப்ப கேட்டீங்கன்னு அவங்க சொன்னாங்க. இந்த அதிசயத்தை கேட்டுட்டே ரெண்டு மந்திரிகளும் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. வழியில மந்திரி இப்ராஹிம் தன்னுடைய புதல்வி ஹமாம நினைச்சிட்டாரு. வந்தது வந்துட்டோம், அவளையும் பார்த்துட்டு போகலான்னு நினைச்சு அங்கிருந்து ஒரு கப்பலை ஏற்பாடு செஞ்சுட்டு வந்திருந்த மந்திரியோடு சேர்ந்து மகளை சிறை வைத்திருக்கிற தீவுக்கு பயணமானாரு. 7 நாட்கள் தொடர்ந்த கடல் பயணத்துக்கு அப்புறமா அவங்க அந்த தீவு அடைஞ்சாங்க. நேரா கோட்டைக்கு போனாங்க. காவலா இருந்தவங்க எல்லோரும் அலறி துடிச்சிட்டு இருந்தாங்க. ஹமாம் தப்பி ஓடுனது மட்டும் மந்திரிக்கு தெரிஞ்சா தங்கள் அனைவரையும் வெட்டி கடல்ல எரிந்து விடுவாரேன்னு பயந்துட்டு இருந்தாங்க. மந்திரி இப்ராஹிம் கிட்ட அவருடைய குமாரி ஹமாம் தப்பி ஓடி விட்டதை காவலர்கள் தெரிவிச்சாங்க. செய்தியை கேட்ட இப்ராஹிம் கதறி அழுதாரு. தன்னுடைய சேவகர்களை விட்டு தீவெங்கும் தேட செஞ்சாரு. ஆனா ஹமாம் எங்கேயுமே கிடைக்கல. இந்த செய்தி மாறுவேடத்தில் இருந்த யூசுத்துக்கும் தெரிய வந்துச்சு. எங்க தேடியும் தன்னை கண்டுபிடிக்க முடியாததால காதலி ஹமாம் கடல்ல குதிச்சு தற்கொலை செய்து கொண்டிருப்பாள்னு நினைச்சு ஓன்னு அழுது மூர்ச்சையானா. காவலர்கள் ஒண்ணு கூடி அவனுக்கு மயக்கம் தெளிக்க முயன்றாங்க. ஆனா அவனுக்கு அன்னைக்கு மயக்கம் தெளியவே இல்லை. காவலாளிகள் பரபரப்பா இருப்பதை பார்த்த மந்திரி இப்ராஹிம் என்ன செய்தின்னு கேட்டாரு. மயங்கி கிடப்பவன் யாருன்னு கேட்டாரு. உடல் நலிவுற்று மாறு வேடத்துல இருந்த யூசித்தை அவரால் அடையாளம் கண்டுகொள்ள முடியல. இவன் இஸ்பஹான் நாட்டை சேர்ந்தவன், கடல் விபத்துல சிக்கி உயிரோடு இங்கு கரை சேர்ந்தவன், ஏதோ மயக்கமா விழுந்துட்டா, என்ன சிகிச்சை செஞ்சும் மயக்கம் தெளியவே இல்லைன்னு காவலர்கள் சொன்னாங்க. முயற்சி எதுவும் பயனளிக்காம போகவே யூசுத்தை தேடி வந்த மந்திரி நாடு திரும்பவே ஆயத்தமானாரு. மயங்கி கிடந்தவனை அப்படியே விட்டுட்டு போக மனசு இல்லாம தன்னுடனேயே கப்பல்ல ஏற்ற சொன்னாரு. தன்னுடைய நாட்டுல தலை சிறந்த மருத்துவர்கள் இருப்பதாகவும் அவங்கள கொண்டு இவனை பிழைக்க வைக்க முடியும்னு மந்திரி இப்ராஹிம் கிட்ட அவரு சொன்னாரு. மயங்கி கிடந்தவன் யூசுத் தான்ங்கிறது ரெண்டு மந்திரிகளுக்கும் தெரியல. யூசுத்தை தேடி வந்த மந்திரி மயங்கி கிடந்தவனை கப்பல்ல ஏத்திட்டு தன்னுடைய நாடு போய் சேர்ந்தாரு. யூசுத்துங்கிறவனை அழைச்சிட்டு வந்தாதான் தன்னை காண வரலாம்னு பேரரசர் உத்தரவிட்டு இருந்ததால கரை இறங்கிய மந்திரி மனவேதனைப்பட்டாரு. இதுக்கிடையில கடல் காத்து முகத்துல படவே மயங்கி கிடந்த யூசுத் மயக்கம் தெளிஞ்சா. அவனுக்கு உண்ண ஆகாரம் தரப்பட்டுச்சு. கொஞ்ச நேரத்துல நல்லாவே தெளிஞ்சிட்டா. அதுக்கப்புறமா கப்பல் மாலுமிகள் கூடி கூடி பேசுவதை பார்த்துட்டு என்னன்னு கேட்டா யூசுத். மன்னர் அவர்கள் யூசுத் என்பவனை கண்டுபிடிச்சு கையோடு அழைச்சிட்டு வருமாறு மந்திரியார் கிட்ட கட்டளையிட்டு இருந்தாரு. ஆனா எங்க தேடியும் யூசுத் என்பவனை கண்டுபிடிக்க முடியாம மந்திரி திரும்பி வந்திருக்காரு. அதனாலதான் துறைமுகம் வந்து மந்திரியார் கரை இறங்க மனமின்றி வாட்டத்தோட இருக்கிறாருன்னு மாலுமிகள் சொன்னாங்க. இதை கேட்ட யூசுத் ஆச்சரியப்பட்டா. விதி எப்படியெல்லாம் விளையாடி தன்னை யாருன்னு தெரிஞ்சுக்காமையே மந்திரி கூட அனுப்பி வச்சிருக்கேன்னு வியப்படைஞ்சா.
நேரா மந்திரி கிட்ட ஓடுனா யூசுத். மாண்புமிகு மந்திரி அவர்களே, நீங்க மனம் கலங்க வேண்டாம். யூசுத்தை எனக்கு நல்லாவே தெரியும். அவன் இங்கதான் இருக்கா. நீங்க பேரரசர் முன்னாடி என்னை கொண்டு போய் நிறுத்துங்க, நான் உங்களுக்கும் மன்னருக்கும் அவனை காட்டுறேன்னு சொன்னான். வியப்பால அதிர்ந்து போன மந்திரி சமாளிச்சுட்டு அவனையே மன்னர் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினாரு. நான் தேச தேசமெல்லாம் தேடியும் யூசுத்தை கண்டுபிடிக்க முடியல, ஆனா இவனால யூசுத்தை காட்ட முடியும்னு சொல்லறான் அப்படின்னு மன்னர்கிட்ட சொன்னாரு. உனக்கு யூசித்தை தெரியுமான்னு அரசர் கேட்டாரு. ஆமா தெரியும், அவன் இங்கேயே தான் இருக்கான்னு யூசித் பதில் சொன்னான். அவனை உடனே எனக்கு காட்ட வேண்டும்னு மன்னர் கேட்டாரு. யூசித்தை நீங்க எதுக்காக தேடுறீங்கிறத தெரிவிச்சா அந்த கணமே நான் அவனை உங்ககிட்ட ஒப்படைப்பேன்னு யூசித் சொன்னான். இப்படி அவன் சொன்னதும் மாமன்னர் ஹமாமுடைய கதை அனைத்தையும் சொல்லி அவளுடைய காதலன் தான் யூசித்னு சொன்னாரு. மன்னர் ஹமாமுடைய கதையை சொல்லிட்டு இருக்கும்போதே அவனுடைய கண்கள்ல மாலை மாலையா கண்ணீர் சொரிஞ்சுது. கதறியவாறே, பேரரசே, நான் தான் அந்த பாவி யூசித்னு சொன்னான். மாமன்னர் உடனே ஹமாம அந்த இடத்துக்கு அழைச்சாரு. ஓடோடி வந்த ஹமாம் தன்னுடைய காதலன் அங்க கலங்கிய கண்களோடு நின்றிருப்பதை பார்த்தா. ஒரு கணம் திகைச்சு போனான். அன்பே யூசித்துன்னு சொன்னவாறே அவனை இறுக தழுவிட்டு கண்ணீர் சொரிஞ்சா. ஒரு நல்ல நாள்ல யூசித்துக்கும் அழகி ஹமாமுக்கும் திருமணம் நடந்தேறிச்சு. ஹமாமுடைய தந்தை இப்ராஹிமுக்கும் அந்த நாட்டு மன்னருக்கும் தகவல் அனுப்பப்பட்டுச்சு. அவங்க அனைவரும் தக்க பரிசு பொருள்களோட வந்து மணமக்களை வாழ்த்தி பேரரசரோட அனுமதியோட தங்கள் நாட்டுக்கு அவங்கள அழைச்சிட்டு போனாங்க. கதையும் முடிஞ்சது, பொழுதும் விடிஞ்சுது. காதலர் கதையை கூறி வந்த பேரழகி ஷஹஜாத் இத்தோடு கதையை நிறுத்தி, மாமன்னர் அனுமதிச்சா நாளை இரவு கெய்ரோ நகரத்து அலி ஒருவனின் கதையை கூறுகிறேன்னு சொன்னான். பேரரசர் ஷாரியரும் கதை கேட்கிற ஆவலால உந்தப்பட்டு அப்படியே ஆகட்டும்னு சொன்னாரு.